வணக்கம் நண்பர்களே, இது திருவண்ணாமலை காய்கறி ஹோல்சேல் விலையில் காய்கறிகளின் விலை நிலவரங்களை பதிவு செய்வது நான் குமரேசன். காய்கறிகளின் விலை நிலவரங்களை தெரிந்து கொள்வதற்கு முன்னாடி இந்த சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கும் நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோவை பார்த்து இன்றைய காய்கறிகளின் விலை நிலவரங்களை தெரிந்து கொள்ளுங்கள். முள்ளு கத்திரிக்காய் கூடையில் இருப்பது ஒரு கிலோ 40 ரூபாய். முள்ளங்கி ஒரு கிலோ 35 ரூபாய். வெண்டைக்காய் ஒரு கிலோ 20 ரூபாய். சுரக்காய் ஒரு கிலோ 20 ரூபாய். வள்ளிக்கிழங்கு ஒரு கிலோ 30 ரூபாய். பவானி கத்தரிக்காய் ஒரு கிலோ 25 ரூபாய். கொத்தவரங்காய் ஒரு கிலோ 40 ரூபாய். தரை சுரக்காய் ஒரு கிலோ 15 ரூபாய். பப்பாளி ஒரு கிலோ 20 ரூபாய். பச்சை மிளகாய் ஒரு கிலோ 70 ரூபாய். செம்பு ஒரு கிலோ 30 ரூபாய். புடலங்காய் ஒரு கிலோ 25 ரூபாய். பந்தல் சுரக்காய் ஒரு கிலோ 25 ரூபாய். கோவைக்காய் ஒரு கிலோ 20 ரூபாய்.